எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை சொல்லப் போகிறேன். இது நான் சில ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய கதை, சிறுகதை ஒன்றுதான். ஒரு புத்த துறவி முன்னொரு காலத்தில் குரங்காக பிறந்திருந்தார். இது அவருடைய கதை. நல்ல துறவி, ஆனால் ஒரு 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 காலகட்டத்தில் அவர் குரங்காக பிறந்திருந்தார். அவர் ஒரு காட்டில் வாழ்ந்து வந்தார். காட்டில் மரத்தில் துறவியும் துறவியின் மனைவி, இரண்டு குழந்தைகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். எந்தவித தொந்தரவும் அவர்களுக்கு இல்லை. அப்பப்பொழுது ஒரு சிங்கம் கர்ஜிக்கும் குரல் மட்டும் கேட்கும். அது தவிர அவர்கள் வாழ்க்கை நிம்மதியாகவும் அமைதியாகவும் அழகாகவும் இருந்தது. ஒரு நாள் எங்கிருந்து ஒரு மனிதர் வந்தார். வரும்போது கையில் பெரிய கோடாலி ஒன்றை எடுத்து வந்தார். எடுத்து வந்து இந்த துறவி, புத்த துறவி குடும்பத்துடன் வாழ்ந்து வந்த மரத்தை வெட்ட ஆரம்பித்தான். அப்போது இரண்டு குழந்தைகளும் கத்த ஆரம்பித்தன. கத்த ஆரம்பித்து அப்பாவிடம் போய் சொல்லினா, நீங்கள் போய் ஏன் அந்த மனிதனிடம் பேசக்கூடாது என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த புத்தர் புத்த துறவி சொல்கிறார், நான் பேசினால் அது அவர்களுக்கு புரியாது என்கிறார். எப்படியாவது நீங்கள் அவளை அவர்களுக்கு நாம் இங்கே வாழ்கிறோம் என்பதை சொல்ல முடியாதா என்று குழந்தைகள் கேட்கின்றன. அப்போது துறவி சொல்கிறார், இல்லை முடியாது. அவன் நீங்கள் கத்துவதை அந்த மரம் வெட்டி ஏற்கனவே பார்த்து விட்டான். அவன் நம்மளை பற்றி கவலைப்படுவதாய் தெரியவில்லை. அப்படி என்று இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்? எனக்கு இதுவரை எந்த வழியும் தெரியவில்லை. கொஞ்சம் பொறுத்திருக்கலாம். அந்த மரம் வெட்டுபவன் கொஞ்சம் ஓய்வு எடுப்பதற்காக மரம் வெட்டுவதை நிறுத்தலாம். அந்த நேரத்தில் நாம் இங்கிருந்து தப்பி வேறு எங்கேயாவது செல்லலாம் என்கிறார். அப்போது குழந்தைகள் சொல்லினா, இல்லை இல்லை, எங்களுக்கு இந்த இடத்தை விட்டு வர மனமில்லை, எங்களுக்கு இந்த இடம்தான் பிடித்திருக்கிறது என்கிறார். அப்புறம் துறையை குழந்தைகளை சமாதானப்படுத்துவதற்கு சொல்கிறார், நமக்கு இதை விட நல்ல இடத்தை இறைவன் நமக்கு ஒதுக்கி இருக்கலாம். நாம் அங்கு செல்ல வேண்டும் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால் நீங்களும் தயாராகுங்கள் என்று குழந்தைகளை சமாதானப்படுத்த பார்க்கிறார். ஆனால் குழந்தைகள் சமாதானப்படுவதா இல்லை. அந்த இடத்தை விட்டு நகர்வதற்கு அவர்களுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லை. பிறகு சொல்கிறார், நீங்கள் இந்த மாதிரி பிடிவாதத்துடனும் இருந்தால் அது உங்களுக்கு நல்லதல்ல. பந்த பாச பா பந்த பாசங்களுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கக்கூடாது. இந்த இடத்தின் மீது நீங்கள் பாசம் வைத்து அதை விட்டு போ நகரமாட்டேன் என்று சொல்வது உங்களுக்கு அழகல்ல. நடப்பதை ஏற்றுக்கொள்ளும் திறன் உங்களுக்கு வர வேண்டும். எது நடந்தாலும் இறைவன் நமக்கு கொடுத்தது என்று நீங்கள் எண்ண வேண்டும். இந்த மரம் வெட்டுவது கூட நமக்கு ஏதோ நன்மையாக இருக்கலாம். நமக்கு ஒரு மிக மிக நல்ல இடம், நல்ல உணவுகள் கிடைக்கும் இடத்திற்கு மாற வேண்டிய நேரம் வந்துவதாக இருக்கலாம். எனவே தயவுசெய்து அமைதியாக இருங்கள் என்று குழந்தைகளை சமாதானப்படுத்துகிறார். ஆனால் குழந்தைகள் சமாதானம் அடையாததாக தெரியவில்லை. இல்லை இல்லை, நாங்கள் இதை விட்டு வரமாட்டோம் அப்படி துறை செய்கிறார். நீங்கள் இந்த மாதிரி பந்த பாசத்துடன் இருந்தால் அடுத்த பிறவி உங்களுக்கு மனித பிறவியாகத்தான் அமையும் என்று கூறுகிறார். இத்துடன் அந்த கதை முடிந்து விடுகிறது.
அதாவது துறவியின் எண்ணப்படி நாம் எந்தவித பந்த பாசங்களுக்கும் அடிமைப்பட்டு வாழக்கூடாது. அதுக்காக பந்த பாசங்களை விட்டு விட்டு ஓடிவிடக்கூடாது என்ற அர்த்தமில்லை. பந்த பாசங்கள் நம்மளை பிணைக்கக்கூடாது, நம்மளை கட்டுப்படுத்தக்கூடாது. நம்ம சுதந்திரத்தை மனிதன் நமக்கு இறைவன் கொடுப்பதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அவன் காட்டும் பாதையில் செல்ல வேண்டும். போக மாட்டேன் என்று அடம்பிடிக்கக்கூடாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.